எம்பெருமானே ஆத்மபந்துக்களே, ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதே நமக. ராமானுஜரின் வரலாற்று மகிமையில் பகுதி ஆறு. ராமானுஜர் தாயிடம் பொறுமையாக எல்லாவற்றையும் சொன்னார். அதை கேட்டு தாய் பதறிப்போனார். ராமானுஜா, என் செல்லமே, இத்தகைய சூழ்நிலையில் எம்பெருமான் பரந்தாமன் கைவிடவில்லை அப்பா. அவனுடைய பேரருளால் நீ திரும்பி வந்து வந்ததைக் கண்டு நான் மகிழ்கிறேன் என்றவள் அவரை உச்சி முகந்தார். ராமானுஜர் சற்றே வெளியே போய் வருவதாக சொல்லிவிட்டு கிளம்பினார். மகன் நீண்ட நேரம் கழித்து வந்ததால் அன்று சிறப்பாக ஏதேனும் சமைக்க வேண்டும் என விரும்பினார் காந்திமதி அம்மையார். ராமானுஜர் மனைவி ரஷாகாம்பாலும் ரட்சகாம்பாலும் பிறந்த வீட்டுக்கு போயிருந்தார். வேலைக்காரிக்கும் விடுப்பு கொடுத்து விட்டார். இவர் பெருமாள் கோயிலில் இருந்து வீட்டுக்கு வரும் நெய்வேத்தியம் பழம் கிழங்கு என்று நாட்களை ஓட்டி கொண்டிருந்தார். மகன் காசி சென்றிருந்து வீட்டிற்கு விறகு கூட வாங்கவில்லை. வேலைக்காரை அழைத்து வர ஒருவிடம் சொல்லி அனுப்பினார். இந்நேரத்தில் அவரது மருமகள் லட்சாகாம்பாளும் ரட்சகாம்பாளும் தங்கை தீப்திமதியும் வீட்டுக்கு வந்துவிட்டனர். அவர்களை இன்முகத்துடன் வரவேற்றார் காந்திமதி அம்மையார். தீப்தி, என்னடி ஆச்சரியமாக இருக்கு, ராமானுஜன் இப்போதான் வந்தான், நீயும் வரே மருமகனும் வரா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்றவரை ஆமாம் அவர்கள் ஆச்சரியமாய் பார்த்தார். அக்கா, நீ என்ன சொல்றே, காசிக்கு போன ராமானுஜரும் கோவிந்தனும் ஊருக்கு திரும்பி குறைந்தது ஆறு மாதமாவது ஆகுமே, அதற்குள் எப்படி அவர் வந்தான், கோவிந்தனும் வந்துட்டானா என்றார் பதவி பதைப்புடன் ஆச்சரியத்துடன். ரட்சா காம்பாளுக்கு இருட்டு இரட்டடிப்பு மகிழ்ச்சி. கணவர் ஊர் திரும்பிய செய்தி கேட்டு நடந்த விஷயத்தை ஒன்றுவிடாமல் காந்திமதி அம்மா சொல்ல அவர்கள் வேலவரத்து போனார்கள். அக்கா, நமக்கு பெருமாள் தான் துணை, குழந்தை இந்த அளவோடு தப்பிச்சானே, அந்த பெருமாளும் லட்சுமி தாயாரும் தான் அவனை வேடவரூரம் குங்கி நோக்கி தாங்கி நம்மிட்டே சேர்த்துட்டாங்க என்று சந்தோஷப்பட்டார். ரட்சாகாம்பாள் தன் மாங்கல்ய பலம் குறித்து பெருமைப்பட்டவர். அதற்குள் வெளியே சென்ற ராமானுஜ வீடு திரும்பி ரட்சாகாம்பாள் ஓடோடி சென்று தன் கணவரின் பாதத்தில் விழுந்து ஆசி பெற்றார். பெரும் ஆபத்திலிருந்து தப்பி வந்த அவரை கண்ணீர் மல்க அதே நேரம் பெண்மைக்கு உரிய நாணத்துடன் நோக்கினார். ராமானுஜர் அவரை தேற்றினார். சித்தியிடம் ஆசீர்வாதம் பெற்றார். ஒரு வழியாக வேலைக்காரர் வந்து சேர பரந்தாமனுக்கும் விசேஷ பூஜை நடத்த ஏற்பாடாயிற்று. அவருக்கு நெய்வேத்தியம் செய்ய நெய் பட்சணங்கள் தயாராயின. வீடே களைகட்டியது. பூஜை முடிந்தது. அப்போது வாசலில் யாரோ அழைக்கும் சத்தம் கேட்டு ராமானுஜர் வாசலை எட்டி பார்த்தார். அங்கே திருக்கச்சி நம்பி நின்று கொண்டிருந்தார். அவரை அன்புடன் அழைத்தார், வரவேற்றார் ராமானுஜர். தங்களை போன்ற மகாத்மா இந்நேரத்தில் என் வீட்டிற்கு எழுந்தருளியது நான் பெற்ற பெரும் பாக்கியம் பேறு என நெக்குருகி போனார் ராமானுஜர். திருக்கச்சி நம்பிகள் வேளாள இனத்தைச் சேர்ந்தவர். குறைந்த கல்வியறிவை உடையவராயினும் ஜாதி வேற்றுமை பாராமல் அவரது பரம பக்திக்கு உரிய மரியாதை அளித்தார் ராமானுஜர். அவர் இல்லத்திலேயே சாப்பிடும்படி திருக்கச்சி நம்பிகளை வேண்ட அனைவருமாய் அமர் அமர்ந்து உணவருந்தினர். இங்கே எப்படி இருக்க யாதவ பிரகாசர் மாணவர்களும் காசியை அடைந்தனர். கோவிந்தர் எதுவுமே தெரியாதவர் போல் அவரிடம் நடந்து கொண்டார். ராமானுஜருக்காக வருத்தப்படுவதை மட்டுமே சற்றும் குறைக்கவில்லை. எல்லோரும் கங்கையில் நீராடச் சென்றனர். கோவிந்தர் நீராடி கொண்டிருந்த போது அவரது கை தண்ணீருக்குள் இருந்து ஒரு பாறையில் பட்டது போல் இருந்தது. அவர் அவ்விடத்தில் துழாவி பார்த்தார். அழகிய லிங்கம் ஒன்று அவர் கையில் கிடைத்தது. அதன் அழகு அவரை கவர்ந்தது. உமையா உமை மணாளா எந்தன் மண் மார்போடு அணைத்து கொண்டார். தனக்கு லிங்கம் கிடைத்த விவரத்தை யாதவ பிரகாசரிடம் சகல மாணவரிடம் சொன்னார். யாதவ பிரகாசர் அவரிடம், மகனே, உன் மிதமிஞ்சிய இறைபக்தியால் தான் இது கிடைத்துள்ளது. இதை நீ தொடர்ந்து பூஜித்து என்ற பூஜித்து வா என்றார். குருவின் உத்தரவுப்படி கோவிந்தர் அதை பூஜிக்கலானார். காசிக்கு யாத யாத்திரை முடிந்து அவர்கள் ஊருக்கு புறப்பட்டனர். லிங்கத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு கோவிந்தர் வந்தார். காசி பயணத்தில் நிறைவே அவர்கள் அடர்ந்த காட்டுப்பகுதியில் வந்தனர். அத்தலம்தான் காளஹஸ்தி. அவ்விடத்தை பார்த்தவுடனேயே கோவிந்தர் மனதில் ஏதோ ஒரு உந்துதல் ஏற்பட்டது. குடும்பப்பட்டு உலகப்பற்று எல்லாம் அருந்தது. அவர் யாதவ பிரகாசரம் ஓடினார். குருவே, இவ்விடத்தை விட்டு நான் நகர என் மனம் ஏதோ மறுக்கிறது. நான் காஞ்சிபுரத்துக்கு வரவில்லை, அங்கேயே இங்கேயே நான் தங்கப் போகிறேன். பானலிங்கத்துக்கு பூஜை செய்து உண்டு இங்கேயே என் காலத்தை கழிக்கப் போகிறேன் என்றார். நீங்கள் என் அன்னையிடம் பெரியம்மாவிடம் இந்த தகவலை சொல்லி விடுங்கள் என்றார். மணவாள மாமுனிகளுடைய உரிமையா உறுதியான பக்தி அவரை மிகவும் கவர்ந்தது. அவ்வாறே கோரிக்கையேற்றார். கோவிந்தரை அங்கேயே விட்டுவிட்டு மாணவர் படை காஞ்சிபுரம் வந்தடைந்தது. யாதவ பிரகாச தீப்தமதியிடம் நடந்ததை சொன்னார். மகன் சிவ வழிபாட்டில் இறங்கியது குறித்து தீப்தி மகிழ்ச்சி அடைந்தார். இருப்பினும் பெற்ற பாசத்தால் மகனை ஒருமுறை சென்று பார்த்து வர முடிவெடுத்தார். அக்காவிடம் சொல்லிவிட்டு காளஹஸ்தி புறப்பட்டார். தாயை கண்டு மகனுக்கு பெரும் மகிழ்ச்சி. சில நாட்கள் அங்கு தங்கிவிட்டு ஊர் திரும்பினார் தீப்தி. ராமானுஜர் தொலைந்தான், நீ எப் எவ்வித தொல்லையும் இல்லாமல் பாடம் எடுக்கலாம் என்று யாதவ பிரகாச மகிழ்ச்சியுடன் பாடங்களை ஆரம்பித்தார். அப்போது வாசலில், ஐயா, நான் உள்ளே வரலாமா என கேட்டு வாசலில் ஒரு வாலிபன் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி பேர் அதிர்ச்சி அடைந்தார். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய.